வணக்கம். இப்போ நம்ம திருப்பூர் ஜோஸ் கார்ஸ்க்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே அப்டேட்டில் புது புது வண்டி தான் போட்டுட்ருக்குறோம். ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று போட்டேன், அது வந்து ஒன்று ஐம்பத் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்லேருந்து ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் போட்டாங்க. இப்போ இது செகண்ட் வீடியோ பார்க்குறீங்க. இது வந்து ரெண்டரை லட்சத்துலேருந்து நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம இப்போ வீடியோ போடுறோங்க. நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கிறது எங்கே இருக்குன்னு திருப்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருப்பூர் புது பஸ் நெசவாளர் காலனி பஸ் ஸ்டாப்ட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. நீங்கள் பெருமாளூர் புது பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா நெசவாளர் காலனியில் ரைட் சைடு எடுங்க, ஒரு ஐம்பது அடியில் JOSE CARS இருக்குங்க. நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றீங்க அப்படின்னா சாந்தி தேட்டர் தாண்டணும் நெசவாளர் காலனி பஸ் ஸ்டாப்பில் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நம்ம மிடில் JOSE CARS இருக்குங்க. வந்து மென்மேல ஆதரவு விடுங்க. இப்போ நான் அந்த வண்டியோட டீட்டெயிலாம் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டா இயான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கடைசி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரே ஓனர் வண்டிங்க. சரிங்களா? வண்டி வந்து மேக்னா மாடலுங்க. A C, power steering, power window, central லாக்கெல்லாம் வந்துடும். வண்டியை பாருங்க. மதுரை நம்பருங்க. Single owner. C power steering, power window வந்துருங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயருங்க. நல்லா காட்டிருங்க. அப்போல்லோ நாலு டயருமே பிராண்ட் நியூ டயரு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சின்ன நெகோஷியபிள் தான் பண்ணுவாங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ரெண்டு எண்பது அந்த மாதிரி தான் பண்ண முடியும். நீங்கள் நேராக வந்து வண்டி விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வண்டி ஆட்டோமேட்டிக். ரொம்ப நாளாக இந்த யூடியூப்பில் நிறையா பேர் ஆட்டோமேட்டிக் கேட்டே இருக்காங்க. நிறையா கஸ்டமர் வந்து நிறையா கேட்குறீங்க. இப்போ தான் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் ஒரு வண்டி வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர் வண்டிங்க. ஆட்டோமேட்டிக் பாருங்க. நாலு டயர் புது டயருங்க. வண்டி விசிட் பண்ணி பாருங்க. இதில் வந்து என்னன்னாக்கா பியூட்டி எல்பிஜியோட இருக்குங்க. L P G tank endorsement, petrol with எல்பிஜிங்க. உள்ளெல்லாம் காட்டிருங்க. V X I A C, power steering, power window, central lock வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் காமிச்சிருங்க அவங்களுக்கு கஸ்டமருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனருங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாருங்க. ஆச்சுங்களா? ஒரு சின்ன வித்தியாசம், ஒரு மூணு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கலான்றாங்க. நீங்கள் நேராக விசிட் பண்ணி வண்டி பாருங்க. என்னன்ற கொஞ்சம் முன்ன பின்ன நான் பேசி பண்ணி தர்றேங்க. ஆட்டோமேட்டிக். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டி வந்து பாருங்க. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கிறாங்க. மார்க்கெட்டில் ஸ்விஃப்ட் ரொம்ப டிமாண்டுங்க. விஎக்ஸ்ஐ ஆப்ஷன். உள்ளர இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க. டபுள் டின் செட்டெல்லாம் போட்டிருப்பாங்க.
இந்த வண்டி கோட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறோம். மூ மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா கேட்குறோங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. மார்க்கெட்டில் நாலே கால் நாலாயிரம் ரூபா போயிட்டுருக்கு. கேட்குறது மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா. இன்னும் நேராக வாங்க, ஒரு பத்தோ பதினஞ்சு பதினஞ்சோ கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஆம்னி. யூடியூப்லேயே இன்றைக்கி தான் ஆம்னி வேன் போகிறோம் நாங்கள் ஃபஸ்ட்டு. அதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ஒரே ஓனருங்க, திருச்சி நம்பர். சரிங்களா? நல்லபடியாக பார்த்துக்குங்க. வண்டி இன்டீரியரு, நாலு டயர் புதுசு, உள்ளர எல்லாமே நல்லாயிருக்கு. பம்பர், கேரியர் எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் அந்த இன்டீரியர்லாம் காமிச்சிருக்கேண்ணா, நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. நல்லா சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. மேலே ராக்கெட் பம்பரு எல்லாமே உங்களுக்கு எல்லாமே இருக்குது வண்டியில், எந்த இதுவுமே கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே owner, bumper carrier, rocket carrier போட்டிருக்காங்க. உங்களுக்காக கொண்டு போகிற லக்கேஜில் கொண்டு போனாலும் போட்டுக்கலாம். பியூர் பெட்ரோல் தாங்க, நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கி ஆம்னி நல்லா டிமாண்டு, நல்லா புரிஞ்சுக்கங்க. இது வந்து ரொம்ப பெருசாக சொல்ல முடியாதுங்க. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஒரு சின்ன நெகோசியல் பண்ணுவாருங்க. ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுப்பாருன்ற எண்ணம். நீங்கள் நேராக வந்து பாருங்கள், இது கஸ்டமர்கிட்ட இருக்கு, பேசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டாய் அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. இந்த வண்டி வந்தீங்கன்னா டீசல் வண்டிங்க. டீசலில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் மைலேஜ் கம்பல்சரி இந்த வண்டி தருங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் மற்ற எல்லாத்தையும் இப்போ பாருங்கள். எஸ்வி டைப்புங்க.
ஓனரு
ஓனர் வந்து சிங்கிள் ஓனர், ஒரே சிங்கிள் ஓனர் வண்டிங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனரு.
நாலு டயருமே நல்லாயிருக்கும். உள்ளர இன்டீரியர் நல்லாயிருக்கும். உள்ளர இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வந்துருங்க. எஸ்வி மாடல், ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. டபுள் டின் செட் அதையும் காமிச்சிருக்கேண்ணா. நல்லா ஒரு நைன் இன்ச்சில் போட்டிருக்கிறாங்க.
எவ்வளோ ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து என்னமோ ஓடி இருக்குங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு ஓனருங்க, ஐடி டெக் டீசல். இந்த வண்டிக்கு விலை கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. இதே ஒரு சின்ன நெகோசியல் நாலு அறுபத்தஞ்சு, நாலு ரூபாய்க்கு நாலு ஐம்பதுக்கு மேலே ஒரு ரேட் கொடுத்துலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் நேராக விசிட் பண்ணி வந்து பாருங்கள், நம்ம நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஐ டென், ஐ டென்னில் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, டைப் டூ, கோயம்புத்தூர் நம்பருங்க, மேக்னா மாடல் வண்டி பாருங்கள். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கோயம்புத்தூர் நம்பருங்க, லோக்கல் நம்பர் ஐ டென். உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி பத்து கடைசி பதினொன்று டைப் டூ வேரியண்ட்டுங்க, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கரெக்டான ரேட்டுங்க. ஆனால் இதுலேயும் நம்ம கம்மி பண்ணி தர்றோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு அறுபத்தஞ்சு அந்த மாதிரினா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் கொடுத்துட்றாங்க. நீங்கள் நேராக விசிட் பண்ணி பாருங்கள், நம்ம பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்னி வேனுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கோயம்புத்தூர் நம்பருங்க, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி, ஆம்னி வேன். இந்த வண்டியை பாருங்கள். இப்போ நான் இந்த டீட்டெயில் சொல்கிறேன். பியூர் பெட்ரோலுங்க, அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தானுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்ரு தாங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாருங்க. ஒரு சின்ன நெகோசியல், அதே மாதிரி ஒரு ரெண்டு நாற்பது ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு வெரி ஃபைனல் பண்ணி தர்றதுக்கு ஐடியா இருக்க மாட்டிருக்குங்க. நீங்கள் நேராக வந்து பாருங்கள், பேசிக்கலாம்.